நான் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு எட்டு வருடங்களாக பார்த்தீங்கன்னா நம்ம மழை பற்றிய கணிப்புகளை வந்து நம்ம பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் கொடுத்துட்ருக்கோம். மெயினாக நான் தமிழ்நாடு ஃபுல்லாக weather forecast கொடுக்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு மண்டலத்தில் உள்ள விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணி நம்ம ஃபோர்காஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு விவசாயி தான். ஸோ க கடந்த காலத்தில் எங்கள் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையே நம்ம கண்டினியூ பண்ணி தென்னந்தோப்பெல்லாம் வச்சுருக்கோம், விவசாயம் பண்ணுறோம். ஸோ எந்த அளவுக்கு விவசாயம் கஷ்டங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் விவசாயம் நம்ம பண்ணுறதுக்கு மழைங்கிறது ரொம்ப ஒரு இன்றியமையாதது. ஸோ அதை கணிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் நம்ம அதை கணிச்சு நம்ம விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மழையை கணிக்கிறது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இசிஎம்டபிள்யூஎஃப், ஜிஎஃப்எஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கணினி சார்ந்த க கணிப்புகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெதரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு நூற்றி எட்டு பேராமீட்டர் பக்கமாக இருக்குது. அதில் ஒரு பத்து பதினஞ்சு பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பேராமீட்டர்ஸ். மெயினானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷரு, விண்டு, ஹியூமிடிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காற்றில் இருக்கிற ஈரப்பதம், இது எல்லாமே இப்போ டியூ பாயிண்ட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே நம்ம க கணிச்சு தான் வந்து நம்ம weather forecast கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுங்கிறத கணிச்சு தான் வந்து நம்ம weather forecast கொடுப்போம். ஸோ நம்ம ஏரியாவில் இருக்கிறத கணிக்கிறதுக்கு நான் லோக்கலாக வந்து weather ஸ்டேஷன் வச்சுருக்கிறேன். ஸோ குளோபலாக அட்மாஸ்ஃபியரில் எப்படி குளோபல் இருக்கிற இந்தியாவில், யூரோப்பு, சைனா அந்த மாதிரி ஏரியாஸ்லேருந்து வர பேராமீட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஜிஎஃப்எஸ், இசிஎம், டபிள்யூஎஃப்ங்கிற மாடலில் வச்சு நான் அதில் வெதரை டேட்டாஸ் வந்து எடுத்துப்பேன். ஸோ அதை எடுத்து தான் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து கணிச்சு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஏரியாவுக்கு எப்படி இருக்குங்கிறத கணிச்சு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து weather ஸ்டேஷனாக பார்த்தீங்கன்னா மழையை வந்து இது பண்ணும். அதாவது ரெயின் காஜ்னு சொல்லுவாங்க. அது வந்து மழையை வந்து எவ்வளோ மழை பெய்யுதுங்கிறத அளவீடு செய்யும். ஸோ ஆட்டோமேட்டிக் weather ஸ்டேஷனுங்கிறது எல்லாத்தையுமே வந்து மெஷர் பண்ணும். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஹியூமிடிட்டி, ப்ரெஷரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்றில் உள்ள ஈரப்பதம், அதுக்கப்புறம் காற்று ஸ்பீடு எந்த டைரக்ஷனில் வீசுது, அதுக்கப்புறம் டியூ பாயிண்ட் எவ்வளோ, நம்ம இன்றைக்கி இருக்கிற டியூ பாயிண்ட் எவ்வளோ, அப்புறம் உங்களுக்கு விண்ட்சில் ஃபேக்டர் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸுமே வந்து மெஷர் பண்ணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷருங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து காற்று அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வந்து மெஷர் பண்ணும். ஸோ அது வந்து ஜென்ரலாக உங்களுக்கு எம்பியில் மெஷர் பண்ணுவாங்க. அரௌண்டு தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபிஃப்டீன் எம்பி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து மெஷர் இருக்கும். உங்களுக்கு சன் வந்து நம்ம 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 ஏரியாவில் இருக்கும்போது, அதாவது வெயில் காலத்த காலங்களில் ப்ரெஷர் வந்து நல்லா கம்மியாகும், உங்களுக்கு நல்லாவே கம்மியாகும். அப்புறம் காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது புயல் சின்னமாக பக்கத்தில் வரும்பொழுது உங்களுக்கு காற்று அழுத்தம் வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ அது விலகி போய் உங்களுக்கு குளிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் வந்து ரொம்பவே அதிகமாகும். ஸோ ப்ரெஷர் ரொம்ப கம்மியாச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் மழை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன்னா உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாகும் பொழுது மேகங்கள் வந்து அந்த இடத்துல குவிந்து அந்த இடத்துல ஆவியாக மேலே எழும்பும் பொழுது உங்களுக்கு மழை மேகமாக உருவாகி நல்லா மழையை கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து ப்ரெஷரை வச்சு இது பண்ணுறது.
அடுத்தது ஹியூமிடிட்டின்னு எடுத்துட்டிங்கன்னா காற்றில் உள்ள ஈரப்பதம். நம்ம சர்ஃபேஸில் காற்றில் எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குது, அதாவது காற்று வீசுதுன்னா கடல்லேருந்து வீசும் பொழுது உங்களுக்கு காற்றில் காற்று வந்து ஈரப்பதத்தை கடல்லேருந்து எடுத்துகிட்டு வரும். ஸோ அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஈரப்பதம் இருக்குது, எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கா காற்றில், இல்லை நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கா. மழை வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈரப்பதம் இருந்தால் தான் வரும். ஸோ அது நான் அப்படியே சொன்ன மாதிரி டியூ பாயிண்ட் ஒரு ஒரு ஃபேக்டர் இருக்குது. அந்த டியூ பாயிண்ட்டும் ஹியூமிடிட்டியும், அதாவது காற்றில் ஈரப்பதமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. அந்த டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற டெம்பரேச்சரை விட கம்மியாக தான் இருக்கும். ஜென்ரலாக இப்போ இப்போ இருக்கிற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பது டிகிரி இருந்துச்சுன்னா டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர் வந்து இருபத்தஞ்சு டிகிரி இருக்கும். ஸோ அந்த காற்றை வந்து அந்த இருபத்தஞ்சு டிகிரி கூல் பண்ணோம்னா அந்த ஹியூமிடிட்டி வந்து நூறு சதவீதம் ஆயிரும். ஸோ நூறு சதவீதம் சதவீதம் ஆகும் பொழுது உங்களுக்கு அது மழை மேகமாக இதாகி மழை பொழிந்துடும். ஸோ டியூ பாயிண்ட் டெம்பரேச்சருக்கு நம்ம காற்றை கூல் பண்ணோம்னா அந்த அளவுக்கு மழை வந்து மேகங்கள் உருவாகி மழையை வந்து பொழிந்துடும். ஸோ இதுதான் வந்து ஒரு மெயின் ஃபேக்டர் ஆக்சுவலாக. இதை வச்சு நம்ம வந்து நம்ம எப்படி மழை வருதுங்கிறத அது கணிப்போம், டியூ பாயிண்ட் அண்ட் ஹியூமிடிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்று எந்த திசையிலேருந்து அடிக்குதுங்கிறத கணிப்போம். தென்மேற்குல அடிக்குது. தென்மேற்கு ப பருவமழை கா காலங்களில் ஜூன்லேருந்து செப்டம்பர் ப காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்வலாக தென்மேற்கு திசையிலேருந்து அடிக்கும். மற்ற டைம் எடுத்துட்டிங்கன்னா அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையிலேருந்து அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கும். ஜென்ரலாக வடகிழக்கு திசையிலேருந்து அடிக்கும். ஒரு சில நாட்களில் தென்கிழக்கு, கிழக்கு அந்த மாதிரி மாறும். ஸோ அந்த கிழக்கு, தென்கிழக்கு, கிழக்குன்னு மாறும் பொழுது காற்று குவிதல் வந்து ஒவ்வொரு இடத்துல மாறும். ஸோ வடகிழக்கு திசையில் இருக்கும் பொழுது அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிட்டி அந்த மாதிரி வந்து ஏரியாவில் காற்று குவிதல் இருக்கும். தென்கிழக்குலேருந்து அடிக்கும் பொழுது திருப்பூர்லேருந்து சவுத் ஈஸ்ட் நம்ம திருப்பூர், அதுக்கப்புறம் பல்லடம் சைடு அந்த அந்த சைடில் கன்வர்ஜன்ஸ் அதிகமாகி அது பார்த்தீங்கன்னா நார்த் கோயம்புத்தூர் சைடு கொஞ்சம் அதிகம். அது அப்படியே விண்டு வந்து அடிக்கிற டேரக்ஷனில் வந்து நார்த் கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் நீலகிரிஸ் அந்த மாதிரி போய் கன்வர்ஜன்ஸ் அதிகமாக விழும். கன்வர்ஜன்ஸ்னா காற்று குவிதல் அதிகமாக விழுகும். ஸோ அந்த மாதிரி வந்து டேரக்ஷன் வச்சும் காற்று குவிதல் வந்து எப்படி நடக்குதுங்கிறத வந்து நம்ம கணிப்போம். ஸோ இது வந்து நான் பல வருடங்களாக வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறங்காட்டி எப்படி காற்று திசை மாறுதோ அதை பொறுத்து காற்று குவிதல் அமையுங்கிறத வந்து நான் கணிப்பேன். இது இது அவுட்டோர் யூனிட் ஆக்சுவலாக இருக்கிறது. இண்டோர் யூனிட் ஒன்று இருக்குது. அதுலேருந்து நம்ம நம்ம வைஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணி அதுலேருந்து டேட்டாஸ் அனுப்பிச்சு நம்ம இண்டோர் யூனிட்டில் இந்த டேட்டாஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணி பார்ப்போம். உள்ளுக்கு எவ்வளவு இருக்குது, டெம்பரேச்சர் இருக்குது எல்லாமே நம்ம பார்ப்போம்.